வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு தெனாலிராமா கதையில் இன்னும் ஒரு சின்ன கதையை பார்க்கலாமா? ஒரு முறை கிருஷ்ணதேவராயரோட அரண்மனைக்கு ராஜா விருந்துக்கு எல்லாரையும் கூப்பிடுறாரு. இது போல் இப்போ மாம்பழ சீசனாக இருக்குது. எல்லா தரப்பட்ட நிறைய மாம்பழம்லாம் அரண்மனைக்கு வந்திருக்குது. எல்லாருமா சேர்ந்து ஒரு நாள் சாப்பிட்லாம், எல்லாரும் அரண்மனைக்கு நாளைக்கு வாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாரும் சந்தோஷமாக போகிறாங்க. மறுநாள் அரண்மனைக்கு விருந்துக்கு அரசவையிலிருந்து எல்லாருமே வந்திருக்கிறாங்க. அப்போது ராஜா பக்கத்தில் தெனாலிராமா உக்காந்துக்கிறார். எல்லாருமே நல்லா சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிக்கும்போது ராஜா என்ன செய்கிறாருன்னா, அவர் சாப்பிட்ட அந்த மாம்பழ தோல் கொட்டை எல்லாத்தையும் தெனாலிராமா பக்கத்தில் ஒதுக்கி வச்சிடுறாரு. அப்புறம் அதை யாரும் பார்க்கல, தெனாலிராமா கவனிச்சுட்டு தான் இருந்தார். அப்புறம் கடைசியாக ராஜா சொல்கிறாரு, எல்லாரும் நல்லா சாப்பிட்டீங்களா, மாம்பழம்லாம் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததா அப்படின்னு கேட்குறாரு. எல்லாரும் ஆமாங்க ராஜா, வித்தியாசமான மாம்பழ சுவை ரொம்ப நல்லா இருந்தது ராஜான்னு சொல்கிறாங்க. அப்போ ராஜா சொல்கிறாரு, தெனாலிராமாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல், 2 மடங்கு பழம் சாப்பிட்ருக்குறாங்க, பாரு அவரோட இடத்துல எவ்வளோ மாம்பழம் கொட்டைங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேலி செஞ்சு சிரிக்கிறார். எல்லாருக்குமே சந்தோஷம். ஏன்னா தெனாலிராமா தான் எப்போவுமே எல்லாரையும் கேலி கிண்டல் பண்ணுவாங்க. இன்றைக்கி ராஜாவே தெனாலிராமாவை கிண்டல் அடிக்கிறாரேன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. தெனாலிராமா சொல்கிறாரு, ஆமாங்க ராஜா, உண்மையிலே பழம்லாம் ரொம்ப நல்லா இருந்தது, எவ்வளோ சாப்பிட்டாலும் திகட்டவே இல்லை, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம்னு தோணுது. பார்த்தீங்களா, நானாவது இவ்வளோ பழம்தான் சாப்பிட்டேன், கொட்டையும் தோலையும் வச்சுட்டேன். நீங்கள் பாருங்கள், கொட்டையும் தோலையும் கூட விடாமல் சாப்பிட்ருக்கீங்க, அப்போ எவ்வளவு டேஸ்ட்டாக இருந்திருக்கணும் அந்த பழம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உடனே ராஜா சிரிக்கிறார். உன்னை எப்படியாவது கேலி செஞ்சு கிண்டல் அடிக்கணும்னு பார்த்தா முடியாதே, அது எவ்வளவு நாசுக்காக அழகாக நீ ஏற்றிட்டு இப்படி என்னையே கிண்டல் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறார். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.